ஹாய் நண்பா, இங்கே பாருங்க, நமக்குன்னே தடம்லாம் வந்து வாய்க்குமோ என்னமோ தெரியல, கருமமெல்லாம் அப்படியே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த முள், அந்த பாருங்க பள்ளம், ஒரு ஆள் பள்ளம், இந்த டைம் ஒரு ஆள் பள்ளம், இந்த டைம் ஒரு ஆள் பள்ளம். காட்டுக்காரர் சைஸாக எடுத்து விட்டாரு. தம்பி என் காடு அடிக்கிறதுக்கு இதில் தாப்பா வண்டியே வந்துச்சுன்னு. டயர் எப்படியும் அநேகமாக பஞ்சர் ஆயிருமோன்னு வேற எனக்கு வேற பயமாக இருக்குது நண்பா. வெறும் கருவேல முள்ளு தான். டயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸாக சுகுராக இருக்குது. போகையில் எப்பட்றா போனேன்னு கேட்டேன்னா அது வேற தடம் நண்பா. அது வந்து பார்த்தீங்கன்னா வரையில நான் வந்துட்டேன். மறுபடியும் வரையில அந்த நம்ம பக்கத்தாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு வண்டி நிற்கிறது தெரியுதுங்களா, மஞ்சள் கலரில் ஒரு டாட் மாதிரி. அந்த வண்டிக்காரர் வரையில லைனாக தூட்டு வந்துட்டாரு. அதனாலலாம் பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. அதனால நம்மள அந்த பக்கம் போக வேண்டாம் அப்படின்ட்டாரு. சரிண்ணா காட்டுக்குள்ளே வண்டி நிறுத்திடுறாங்க, வண்டியில் ஏதாவது காணாமல் போனால் எனக்கு தெரியாது தம்பி அப்படின்ட்டாரு. அப்புறம் அந்த மாதிரி இடத்துல எப்படி வண்டியை விட்டுட்டு வர்றது சொல்லுங்கள். தூங்குறதுக்கு ஒரு ஆள் தான் இதில் விரித்து போட்டு தூங்குவேன். இன்னொரு ஆள் தூங்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அப்பா தூங்குற அளவுக்கு இடம் இல்லை. ஒரு ஆள் ஏதோ உடையுது சட சடன்னு கட்டை. ஒரு ஆள் தூங்குற அளவுக்கு தான் இடம் இருக்குது. பலகை வேற நம்ம போடலை. சரி பார்த்துக்கிடலாம் விடுங்க. ஏன்டா கட்டுப்பாறை கீழே இறக்கி விட்டுக்கிட்டே போகிறேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அப்போ தான் ஏதோ ஒரு டயருக்கு இது பொசுக்குன்னு கீழே இறங்குனதுன்னு வச்சுக்கோங்க, குழிக்குள்ளே டப்புன்னு கட்டுப்பாறை வந்து கீழே முட்டிக்கும். வண்டி வந்து சடீர்னு சாயக்கூடாதுன்னு வச்சுக்கங்களேன். ஐயோ குழின்னதும் இந்த ஏதோ இழுக்குது. இந்த மாதிரி தடத்தில் போகலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கல் ஏறி டமக்குன்னு கீழே இறங்குனுச்சுன்னு வச்சுக்கோங்க, உசுரே போயிட மாதிரி இருக்குது. ஹார்ட் பீட்லாம் அப்படியே படாரு படாருன்னு துடிக்குது. சரி ரைட்டா வண்டியை சாச்சிட்ட மாட்டேங்குதுடா அப்படின்னு தான் துடிக்குது. மரண பயமாகி போயிருதப்பா. எப்படியோ ஆபத்தை மீறி வந்தாச்சு. அடர்ந்த காட்டு பகுதியை விட்டு வெளியே வந்துட்டோம் நண்பா. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேலே கரண்ட் கம்பத்தை மட்டும் பார்த்து போயிட்டோம்னா போதும். நேராக அங்கே பாருங்க பங்கு தெரியுதா, கலர் கலராக லைட் தெரியுதா, அங்கே போயிடலாம். ஆனால் பார்க்கலாம் ஆகலன்னா அப்படி காட் அம்மா ஏய் ஆனால் பார்க்கலாம் ஆகலன்னா அப்படி காட்டுக்குள்ளே விட்டுறலாம் நண்பா. ஏ இத்தனைக்கு இங்கே பாருங்க, இதுவும் வாய்க்காதான் நடக்குது கிறகத்தை. சரி ஒரு சைடு வாய்க்கா போட்டால் பரவாயில்ல, மயிரை பிடிங்கிங்களா ரெண்டு சைடும் போட்டுட்டு வச்சுருக்கீங்க. எப்பட்றா இந்த வண்டிக்கார இந்த மாதிரி வண்டிக்காரெல்லாம் இதில் வந்து போகிறது? ஆ கன்றாவி. இந்த லட்சணத்தில் முள் வேற. இந்த பாருங்க, இது வயலுக்குள்ளே போகிற மாதிரி தான் நண்பா இருக்குது, போகலாம். பட் இருந்தாலும் அங்கே பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே வந்து பாருங்க வீடு பயங்கரமாக வேலையாகுது.
போகலாம். பட் இருந்தாலும் நம்ம இது அங்கே போய் வரப்புல கிரப்பு பெருசாக இருந்து வேலி கீழி போட்டிருந்து எதுலையாவது வாண்டடாக மாட்டிக்கிட்டோம்னா ரொம்ப பெரிய சிக்கலாக போயிடும் நண்பா. இந்த மாதிரிலாம் எத்தனை பேர் தடம் வந்துட்டு வேறு தடத்தில் மாற்றி போகையில் சிக்கி சீரழிஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது ஆனால் அந்த இடத்துலாம் பார்த்தீங்கன்னா தார் ரோடு மாதிரி தான் தெரியுது. யூஸ் பண்ணாத விட்டுட்டாங்களா என்ன ரீசன் சொல்லிட்டு தெரில நண்பா. அப்படியே சும்மா வெறும் பில்லு. இன்னமும் பாருங்கடா, அது சென்டரில் பாருங்க தார் ரோடு தான். அம்மாடி ஒரு பள்ளங்கள்லாம் இறங்கிலான்னு பார்த்தீங்கன்னா கரு கருக்குனே இருக்குது. பொசுக்குனுக்கு இது வண்டியை சாச்சி போடுவோமா, சாச்சி கீச்சி சோழியை முடிச்சு போடுவோமா அப்படின்னு இருக்குது. என்ன பண்ணுறது, என்னதான் வயசு பையனாக இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு பயம் இருக்குதுல்ல. இங்கே பாருங்க அந்த டைம் காடு. நான் என்னை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டருக்கு நெல்லு காடாகவே இருந்தது. எட்டே நாளில் உண்டாலியான எட்டே நாளில் வெளுத்து கட்டிட்டு போயிட்டாங்க. நம்ம வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்பதாவது நாள், நமக்கு பத்தொம்போது தேதி ஆயிடுச்சு. நம்ம இங்கே வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா வீடியோ ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கணும் நண்பா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடியோவெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க நண்பா. நூறு டாலர் கம்ப்ளீட் பண்ணுற அளவுக்கு. எட்டே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சொல்லிட்டு சொல்லிட்டுன்னு சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்க எல்லாம் நர்வஸாக முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா குறகாடு தான் புல்லு. செம்பிளி ஆடு மேய்க்கிறதுக்கு மே விட்டுருக்குறாங்க. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்பிளி ஆடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது தலைக்கு மேலே தான். யாரை கேட்டாலும் மே ஆடு மேய்க்கிறவங்கெல்லாம் இப்போ வச்சுருக்கிறத கேட்டால், ஆனால் நீங்கள் எத்தனை ஆடுனா வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், எனது ஒரு முந்நூற்றி இருபது இருக்கும், முந்நூற்றி நாற்பது இருக்கும், இரநூத்தி பத்து. யாருமே பார்த்தீங்கன்னா நூற்றம்பதுக்கு கீழே சொல்லவே கிடையாது நண்பா. அத்தனை தலை கிடக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா நடுக்காட்டுக்குள்ளே பட்டி போட்டு விட்டுறாங்க. உள்ளுக்கார இருக்குது. படுத்துக்கிறதும் பார்த்தீங்கன்னா அந்த பட்டிக்கு பக்கத்தாலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூடை மாதிரி இருக்குது, வீடு மாதிரி. அதுக்கு அடியில் வந்து படுத்துக்கிறாங்க பயம் இல்லாத. நல்ல வேளை கம்பத்தை ஓரமாக போட்டானுங்க. ச ச ச சட சடன்னு அரக்கிக்கிட்டு போகுது. இல்லைன்னா நாம்பளும் பார்த்தீங்கன்னா கம்பத்தை பிச்சுக்கிட்டு போக வேண்டியதான். நல்ல வேளை கீழே இறங்கி வரல நண்பா. வந்திருந்தோம்னா நாம்பளும் மாட்டியிருப்போம், வெப்ப ஆயிருப்போம். கீழே இறங்கி கீழே வந்திருந்தோம்னா அதான் அங்கே பாருங்க. அங்கே இருந்ததை விட இது பார்த்தீங்கன்னா பெரிய வாய்க்காக்கரை. அதில் வேலி போட்டிருக்காங்க, கல்லெல்லாம் ஊனி இருக்குது நண்பா. ஆனால் வண்டிலாம் வந்திருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெல் வண்டிலாம் வந்திருக்குது. ஆனால் தடம் தான் உருப்படியாக இல்லை. எல்லாம் அவங்க பகலில் வந்துட்டு பகலில் போயிருப்பாங்க.
நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா பலகை போட்டிருந்தோம்னா நண்பா, இந்த இடத்துல பலகை போட்டிருந்தோம்னா கண்டிப்பாக காட்டுக்குள்ளேயே அப்படியே ஸ்டே பண்ணிடலாம், அங்கேயே தூங்கிடலாம்னு வச்சுக்கோங்களேன். பலகை இல்லாதது தான் ஒரு குறை. விடுங்க, முடிச்சுட்டு ஆத்தூர் எடுத்துகிட்டு போகிறோம். லைட்டு கீட்டெலாம் முடிஞ்சால் அந்த ஆத்தூர் போகாட்டி, அதாவது இருபதாந்தேதி இருபத்தி ரெண்டாந்தேதிக்குள்ளே ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே நூறு டாலர் கம்ப்ளீட் ஆச்சுன்னா ஆத்தூர் கொண்டு போய், அதாவது ஆத்தூர் போவோம் ரெண்டாவது மாதம் முடிகிறதுக்குள்ளே கம்ப்ளீட் ஆச்சுன்னா அப்படியே ஒரே பக்கம் ஆத்தூர் போய் பலகையை போட்டுக்கிட்டு ரிவர்ஸ் ஃபேன் மாட்டிக்கிட்டு இன்ஜினுக்கு பலகையை போட்டுக்கிட்டு லைட்டு கீட்டெலாம் இதெல்லாம் பிரித்து எறிஞ்சிட்டு வேறு மாதிரி செட் பண்ணிடலான் இருக்கிறேன் நண்பா. எதுக்கும் இந்த நூறு டாலர் கம்ப்ளீட் பண்ணாத எதுவும் வண்டிக்கு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதனால தான் நண்பா. ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டே பண்ணுற இடம் வந்துருச்சு, பெட்ரோல் பங்கு. அது நம்ம படுத்து தூங்குறது எப்படிங்கிறீங்க, அது ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக எடுத்து போகிறேன்னா அது ஒரு வீடியோவாகவே எடுத்து போகிறேன் நண்பா. பனி பார்த்தீங்கன்னா தண்ணி மாதிரி அப்படியே ஊற்றுது. அதுக்கு நம்ம எப்படி வந்து பார்த்தீங்கன்னா தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறேன். சுற்றியும் துணி, அதாவது பின்னாடி பாய் முன்னாடி துப்பட்டி, நடு அடியில் கீழே பார்த்தீங்கன்னா டீசல் டேங்குக்கு பின்னாடி இந்த இடத்துல ஓட்டை இருக்கும். ஐயோ, அந்த ஓட்டை தெரியாமல் இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு துப்பட்டி அப்படி போட்டு ட்ரெயின் கோட்டு போட்டுவிட்டு தூங்குவோம். ஓகே நண்பா, மெயின் ரோடு ஏறியாச்சு. இனிமேட்டு நேராக பங்கில் போய் தூங்குற வேலை தான். Okay, bye.